வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம நெல்லிக்காய் தோட்டத்துக்காக தோட்டத்துக்கே போயிருக்கோங்க. டைரெக்டாக போயிட்டு பார்த்துட்டு மரத்தில் நிறைய காய்ச்சிருக்குதுன்னு சொன்னாங்க. அதை வந்து எப்படி இருக்குது பார்த்துட்டு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலான்னு வந்தோம். பார்த்திங்கன்னா மரம் வந்து நல்லா உயரமாக இருக்குதுங்க, வளர்ந்துட்டுருக்குது. அதில் மேலே கீழெல்லாம் அவ்வளோ இல்லைங்க, மேலே மட்டும் நல்லா கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குங்க நெல்லிக்காய். கீழே அவ்வளோ இல்லை, நல்லா உயரமாக இருக்குது. இது எப்படி பறிக்கிறதுன்னே தெரில. பாருங்கள், மேலே கிளையில வருது, கிளை அடியில் ஒரு ஒரு நெல்லிக்காவாக இருக்குங்க. இது வந்து பாருங்கள், ஒன்றே இது கீழே ஒன்று தான் இருக்குது. நல்லா கொஞ்சம் கரெக்டாக வளர்ந்துட்டுருக்குது. சீசன் இல்லைங்களா இப்போ. சரி, நேராக இப்போ இங்கே வந்து நம்ம கடையில் வாங்குறதெல்லாம் வந்து நல்ல நாட்டு நெல்லிக்காய் இல்லைங்க, அது ஹைப்ளேட் சொல்லுவாங்க. தண்ணி கொஞ்சம் இதுவாக இருக்கும். இது துவர்ப்பு நல்லா இருக்குங்க இதில். அதனால் நம்ம நேராக போயிட்டு அப்படியே உடச்சிட்டு வந்துடலான்னு போனோங்க. அப்புறம் அங்கே வந்து இந்த உடைக்கிற குச்சி இருந்தது, அதை எடுத்து நல்லா ஒரு பெரிய கிளை மேலே இருந்து அவங்க உடச்சி ஒரு கிளையே உயரமாக இருக்கிறதுனால உடச்சிடலாம், அப்போ தான் கீழேருந்து வளரும் அப்படின்ட்டு மேலே இருக்கிற கிளையெல்லாம் உடச்சிட்டாங்க. பாருங்கள், மேலே கிளையில வந்து இவ்வளோ வந்து வளர்ந்துருக்கு பாருங்கள் நெல்லிக்காய். ஒரு கிளையில இவ்வளோ நெல்லிக்காய் இருக்குங்க. நல்லா நிறைய கிடச்சிது. இதெல்லாம் ஒரு கிளையே போதும் இன்றைக்கி செய்கிறதுக்குன்ட்டு ஒரு கிளை மட்டும் உடச்சி அதில் இருக்கிறதெல்லாம் பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்போ இதிலேருந்து ஒன்று ஒன்றா கழட்டி எடுத்து இது நல்ல ஒரு டேஸ்டியான ஒரு டிஷ் செய்ய போகிறோம். இது கொஞ்சம் நல்லா உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்துங்க. டெய்லி ஒரு 4 பீஸ் சாப்பிட்டா போதுங்க, நம்மளுக்கு துவர்ப்பு சக்தி அவ்வளோ கிடைக்குங்க. இப்போ வந்து இதை வந்து ஒன்று ஒன்றா கழட்டிட்டு எப்படி செய்கிறோங்கிறத பார்ப்போம். வாங்க, இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக வந்து நெல்லிக்காய் கிடச்சிருக்குது பாருங்கள். இந்த நாட்டு நெல்லிங்க, நம்ம வாங்குறது ஐப்ளேட் சொல்லுவாங்க. இது பாருங்கள், நாட்டு நெல்லி நல்லா சின்னதாக இருக்குது பாருங்கள். ரொம்ப வந்து இது ஸ்ட்ரென்த்து, ஹெல்த்து, நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி இந்த மாதிரி எல்லாம் நிறைய இருக்குதுங்க. ஹெல்த்தி எனர்ஜியானது. இதை வந்து நம்ம செடியில் போயிட்டு அப்படியே மரத்துலேருந்து பறித்து எடுத்துகிட்டு வந்துருக்கிறேன். இப்போ கடையிலலாம் கிடைக்குது இல்லைங்க, அது பெரிய சைஸில் இருக்கும், ஐப்ளேட் சொல்லுவாங்க அதை. இது வந்து பாருங்கள், இவ்வளோ நல்லா சின்னதாக நல்லா ஸ்ட்ராங்காக துவர்ப்பு தன்மை அதிகமாக இருக்கும். இது வந்து இன்றைக்கி நம்ம க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறேன். எடுத்துகிட்டு வந்து இதை என்ன செய்யறதுன்னு பார்ப்போம். பாருங்கள், இட்லி பாத்திரத்தை வச்சு கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கேன் அடியில் வேகத்துக்காக. பாருங்க, தட்டு வச்சுட்டு இந்த நெல்லிக்காயெல்லாம் பாத்திரத்தில் வச்சிடலாம்.
நான் வச்சு அப்படியே வேகட்டும். நல்லா வெந்த பிறகு இதை எப்படி தாளிக்கிறோன்றதை பார்ப்போம். அளவுக்கு சீரகம், ஹாஃப் ஸ்பூன் வெந்தயம், 5 வரமிளகாங்க. நம்ம எடுத்துருக்கிறது 300 கிராம் அளவுக்கு நெல்லிக்காய். அதுக்கு வந்து இந்த அளவு வந்து காரத்துக்காக இது இப்படி நம்ம தாளிக்க போகிறோம். அதை நல்லா டேஸ்டியாக அது எப்படி காரத்துக்காக மிளகா வந்து வரமிளகா 5, சீரகம் வந்து ஒரு ஸ்பூனு, நல்லா பெரிய ஸ்பூன் அளவுக்கு, ஹாஃப் ஸ்பூன் வெந்தயம். இதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, சூப்பராக நல்லா வந்துட்டுருக்குது நெல்லிக்காய். இதை அப்படியே ஆற விட்டு எல்லாம் கழட்டி எடுத்துடலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷு நெல்லிக்காய் செம்மையாக வெந்திருக்கு. நாட்டு நெல்லிக்காங்க. இது துவர்ப்பு கொஞ்சம் நல்லா இருக்கும். உடம்புக்கும் அவ்வளோ நல்லதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தி, நல்ல ஹெல்த்தி எனர்ஜி எல்லாம் ஃபுல்லாக வந்து இதில் கிடைக்கும். தாளித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுது. இதை எடுத்து வந்து நம்ம கழட்டிக்கலாம். பாருங்கள், நம்ம வெந்துட்டதுனால அப்படியே கழண்டி கழண்டி வந்துடும். ஈஸியாக எடுத்துடலாம். இல்லை, இப்படி எடுத்துப்போங்க. எல்லா நெல்லிக்காயும் இப்படி கழட்டி எடுத்துடலாம். அடுப்பு வந்து பாத்திரம் வச்சுருக்கேன். அடுப்பில் எண்ணெய் வந்து ஒரு குழி கரண்டி அளவுக்கு போட்டுக்கலாம். நம்ம 300 கிராம் பாருங்கள். பூண்டு வந்து ஒரு பூண்டு நல்லா உரித்து எடுத்திருக்கேன். நல்லா ஒரு பெரிய சைஸில். இதை அப்படியே கொர கொரன்னு அடித்து எடுத்துக்கிறேன். கடுகு வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். பூண்டு அப்படியே வந்து கொர கொரன்னு அரைச்சி அப்படியே போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடுவோம். கொஞ்சம் பூண்டு நல்லா ப்ரௌன் ஆகட்டும். பெருங்காயம் நம்ம மிளகாலாம் அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, சீரகம்லாம் அதை அப்படியே போட்டுடுவோம்.
நெல்லிக்காய் நம்ம வந்து நல்லா கழட்டி வச்சுருக்கோம் ஃபுல்லாக. இதை அப்படியே போட்டுருவோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா சூப்பராக நம்ம தாளிச்சாச்சு நெல்லிக்காவை. இந்த மாதிரி தாளித்து ஒரு நல்லா ஆற வச்சுட்டு ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக ரொம்ப நாள் ஒரு வாரத்துக்கு இருக்கும், ஒரு மாதத்துக்கு கூட அப்படியே வச்சுக்கலாம்.